மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் இருபத்தி நான்கு. நித்யா என்ட்ரன்ஸ் அருகே காயத்ரி மகாலட்சுமியின் வருகைக்காக காத்திருக்க சிறிது நேரத்தில் இருவரும் வந்து சேர்ந்தனர். நித்யாவை பார்த்த அருள் அவளின் முன்னே வந்து நிற்க ராஜாவும் அங்கேயே தன் பைக்கை நிறுத்தினான். தோழிகள் இருவரையும் கண்டவளோ சந்தோஷமாக அணைத்துக் கொண்டு பொதுவாக ராஜாவையும் அருளையும் பார்த்து நலம் விசாரித்தாள். அதன் பின் அனைவரும் உள்ளே செல்ல, சரி காயத்ரி, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, சிஎஸ் லேப்ல வச்சுதான் கோட் பட்டமளிப்பு விழாவோட தராங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் கூறிவிட்டு நித்யா செல்ல அங்கிருந்த பெஞ்சில் மகா காயத்ரி இருவரும் அமர ராஜா அருள் இருவரும் எதையோ வேடிக்கை பார்த்து பேசிக் கொண்டிருந்தனர். முத்துவும் அங்கு வந்து சேர அதே நேரம் வாங்கி வந்த கோட்டை அணிந்து இருவருக்கும் வாங்கிய கோட்டை கையில் வைத்துக் கொண்டு நடந்து வந்தாள் நித்யா. அதை முதலில் கண்ட மகாலட்சுமி, ஏ காயத்ரி அங்க பாரு நித்யா எப்படி நடந்து வர்றான்னு சத்தமாக கூற அதை கேட்ட ஆண்கள் மூவருமே திரும்பி பார்த்தனர். தன் மூன்று வருட படிப்பின் சின்னமான அந்த உடையை புடவையின் மேல் அணிந்து கொண்டு போருக்கு போவது போல் வீரமாக நடந்து வந்தவள் அருள் விலகியதும் அவன் முன் நின்ற முத்துவை கண்டதும் அப்படியே நின்று விட்டாள். அவள் பார்வையோ முத்துவின் மேலே நிலைத்திருக்க நித்யா அங்கேயே நிற்பதை பார்த்த காயத்ரி, ஏ நித்யா சீக்கிரம் வா, ஏன் அப்படியே நிக்கிற கத்தி அழைக்க காயத்ரியின் அழைப்பை உணர்ந்து தலையசைத்தவளோ மணப்பெண் போல் தலைகுனிந்து முத்துவை நோக்கி மெல்ல நடந்து வந்தாள். அவர்கள் அருகில் வந்ததும் கையில் வைத்திருந்த உடையை இருவரிடமும் தர அதை வாங்கி போட்டதும், மாமா நான் எப்படி இருக்கேன் இரு கைகளையும் விரித்து கொண்டு அருளிடம் கேட்க அவனோ சூப்பர் என்ற சைகையால் செய்தான். சரி வாங்க ஆடிட்டோரியம் போகலாம் என்ற காயத்ரி அனைவரையும் அழைக்க பெண்கள் மூவரும் முன்னே செல்ல ஆண்கள் மூவரும் பேசியவாறே பின்னே வந்தனர். தன் பின்னே முத்து வருவதை உணர்ந்தவளுக்கோ இதயம் படபடக்க கால்களோ தடுமாற காயத்ரியை பற்றி கொண்டே நடந்தாள். ஒரு புறம் மகா அவள் கைகளை பற்றி இருக்க மற்றொரு புறம் நித்யா பதட்டத்தோடு அவள் கைகளை பற்றி நடக்க ஆடிட்டோரியம் வாசலில் அவர்கள் கிளாஸ் மாணவர்கள் நிற்க பொதுவாக மூவரும் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். தன் கணவனுக்கு காயத்ரி அவர்களை அறிமுகப்படுத்தி வைக்க, நாங்க தான் ஃபைனல் இயர் ஸ்டார்டிங்கே அவரை பார்த்துட்டோம்ல, என்ன கிளாஸ் லீடர் மேரேஜ்க்கு எங்களை யாருமே இன்வைட் பண்ணல தினேஷ் கேட்க தன் திருமணம் எப்படி நடந்தது என்பதை நினைத்தவளுக்கோ சிரிப்பு மட்டுமே வந்தது. சாரி தினேஷ், சடனா நடந்ததால இன்வைட் பண்ண முடியல என்றாள். இவர்கள் பேசிக்கொண்டிருக்க நித்யாவை கண்ட நந்தகோபாலன் நலம் விசாரிக்க அவளோ முத்து இருப்பதால் பதட்டத்தோடு பதிலளித்தாள். ஏன் நித்யா நீ ஏன் இவ்வளோ நர்வஸ் ஆகுற? நான் சும்மாதான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நித்யாவின் பதட்டத்தை பார்த்து அவன் கேட்கவே, ஒன்னும் இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன் என்க. அதே நேரம் அனைவரையும் உள்ளே வருமாறு அனௌன்ஸ்மெண்ட் செய்யவே அங்கிருந்த அனைவரும் உள்ளே சென்றனர். அவரவர் பெயரை பார்த்து வரிசையில் அமர யாரோ சிலர் வந்து மேடையில் ஏதேதோ சிறிது நேரம் பேச அதன் பின் பட்டமளிப்பை கொடுக்க ஆரம்பித்தனர். அவர்கள் வகுப்பு அனைத்து பாடத்திலும் காயத்ரியை முதலிடம் வர பிரீத்தியோ இரண்டாம் இடம் வந்திருந்தாள்.
அவள் மேற்படிப்பு காலேஜில் எக்ஸாம் நேரம் என்பதால் விடுமுறை தர மறுக்க பட்டமளிப்பு விழாவிற்கு பிரீத்தி வருகை தரவில்லை. தனக்கு கொடுத்த அனைத்து பரிசையும் மெடல்களையும் சான்றிதழ்களையும் வாங்கிக் கொண்டு தன்னவனை நோக்கி காயத்ரி வர அவளை எண்ணி பெருமிதம் கொண்டான். அனைத்தையும் மகிழ்ச்சியோடு அவள் கரங்களில் கொடுக்க அதே நேரம் அவள் கிளாஸ் தோழிகள் அனைவரும் வர அங்கேயே ஓரிடத்தில் அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். ராஜா, முத்து, அருள் மூவரும் வெளியே செல்ல தோழிகளோடு கலகலப்பாக பேசினாலும் மனதில் ஏதோ ஒன்று நித்யாவை சங்கடத்திற்கு கொண்டு சென்றது. முத்து அங்கு இல்லை என்பது புரிய அவனை கண்ட நான்கு சந்திப்பிலும் தான் வேறொரு உலகத்தில் இருப்பதைப் போலவே உணர்ந்தாள். அதுவும் மண்டபத்தில் தவறும் போது அவனின் தொடுகை காயத்ரியின் திருமணம் அன்று அவன் கடைசி நொடி தன்னை பார்த்து சென்றது அவள் மனதில் நீங்கா நினைவாகவே இருந்தது. முதல் முறை நிச்சய விழாவில் வைத்து முத்துவை பார்த்தது முதல் இந்த ஏழு மாதங்களாக அவன் நினைவிலே இருக்க இன்று நிச்சயம் அவனை காண்போம் என்று எதிர்பார்க்கவே இல்லை. இங்கு வந்ததிலிருந்து தன் பார்வை அவனிடத்தில் மட்டுமே இருக்க அவன் பார்வையோ தன்னை ஒரு நொடி கூட காணவில்லை என்பதை உணர்ந்தவளுக்கோ மனதை ஏதோ ஒன்று வாட்ட ஏனோ அழ வேண்டும் என்றே தோன்றியது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு தான் செய்யும் செயல் தவறு என தெரிந்தாலும் தன் மனம் அதை ஏற்க மறுக்க வெள்ளம் போல் அவன் மேல் வைத்த நேசம் பெருக்கெடுத்து கொண்டே இருந்தது. நித்யா எதையோ யோசிப்பதை கண்ட மகாலட்சுமி என்னவென்று கேட்க, ஒன்னுலடி, இன்னும் கொஞ்ச நேரம் தானே, அதான் ஒரு மாதிரியா இருக்கு என்றவளோ தங்களை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்த முத்துவை கண்டவாறே கூறினாள். ஆமா நித்யா, என்னால காயத்ரியை கூட பார்க்க முடியும், ஆனா உன்னைத்தான் பார்க்க முடியாது கவலையோடு மகா உரைக்க. ஆமா, என்னால இதுக்கப்புறம் உன்னை எப்ப பார்க்க முடியும்னு தெரியல, எனக்கு உன் கூடவே இருக்கணும் போல இருக்கு. முத்துவை பார்த்து தன் மனதில் இருப்பதை அப்படியே கூறினாள். அவளை சிறிது நேரம் மகா சமாதானப்படுத்த தன்னையும் அறியாமல் அவள் விழிகள் கலங்கவே செய்தது. அதன் பின் நேரம் செல்ல அனைவரும் உண்டு முடித்து கிளம்ப எந்த நொடி வரக்கூடாது என நினைத்தாலோ அந்த நொடியும் இப்போது கண்முன் நிற்க அதை ஏற்க முடியாமலே தவித்தாள் நித்யா. வரும்போது இருந்த சந்தோஷம் முற்றிலும் போய் இப்போது ஏக்கமும் பிரிவும் மட்டுமே இருக்க அவள் முன்னே அனைவரும் கூறிக்கொண்டு கிளம்பிச் சென்றனர். திருமணம் அன்று கடைசியாக அவனை பார்த்துவிட வேண்டும் என நினைத்து தவித்ததை விட இப்போது பிரிந்து சென்ற பிரிவு அவள் உயிரையே பறிக்கும் வழியை கொடுத்தது. அதன் பின் வீட்டுக்கு வந்த செல்லம்மா தன் மாமனாரிடமும் மாமியாரிடமும் அதை காட்டி சந்தோஷப்பட அவர்களோ தன் மருமகளை எண்ணி பெருமிதம் கொண்டனர். அன்றிரவே தன்னவளுக்கான பரிசையும் அருள் வாரி வாரி வழங்க அவன் செய்கையில் திக்குமுக்காடி தவித்து போனாள் செல்லம்மா. நாட்களோ வழக்கம் போல் செல்ல ஒவ்வொரு விடுமுறைக்கும் தன் குழந்தைகளோடு நந்தினி வருவது வழக்கம் என்பதால் அந்த வருடமும் வந்திருந்தாள். தன் அக்காவின் மேல் கோபம் இருந்தாலும் அவளின் பிள்ளைகளை நன்றாகவே கவனித்தான் அருள்நிதி.
அவர்களுக்கு அடிக்கடி ஏதாவது வாங்கி தர, நீச்சல் சைக்கிள் கற்று தரவென்று அவர்களோடு சிறிது நேரத்தை செலவிட்டான். தன் பிறந்த வீடு என்ற அதிகாரத்தில் தான் நந்தினி இருக்க பெரியவர்களோ அவளை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. செல்லம்மாவிடம் ஏதாவது வேலை ஏவினால் குறுக்கே வந்து இளவஞ்சி அதை நீயே செய் என்று தன் மருமகளுக்கு வேறு ஒரு வேலையை கொடுத்து நந்தினிக்கு அவள் சேவகம் செய்ய விடாமல் பார்த்து கொண்டார். ஏமா உன் மருமக எனக்கு வேலை பார்த்தா என்ன குறைஞ்சா போயிருவா? உங்க எல்லாருக்கும் செய்யறால? செல்லம்மா இல்லாத நேரம் பார்த்து கேட்க, இங்க பாருடி, அவ எங்களுக்கு சேவகம் செய்யறது ஒரு நியாயம் இருக்கு, உனக்கு செய்யணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? நான் முன்னாடி சொன்னதைத்தான் இப்பவும் சொல்றேன், வந்தமா அம்மா வீட்டுல இருந்தமா போனமான்னு அதை விட்டு போட்டு இப்படி பண்ற வேலையெல்லாம் செஞ்சேன்னு நினைச்சுக்கோ, ஏன் நான் செத்தா கூட நீ இந்த வீட்டுக்கு வர முடியாத அளவுக்கு பண்ணிருவேன் பாத்துக்கோ. தன் மகளை மிரட்டி விட்டு செல்ல அவளோ அதை கேட்க போல் நடந்து கொண்டாள். பகலில் செல்லம்மா உன் குழந்தைகளோடு அத்தை அத்தை என இருவரும் அவளை சுற்றி கொண்டே விளையாட இரவில் அருளோடு தன் பொழுதை கழித்தனர். இரவின் வீட்டின் முன் பாய் விரித்து அவர்கள் விளையாடி கொண்டிருக்க அருளை கண்டவள் தன் குழந்தை வளரும் போது அவன் இப்படித்தானே இருப்பான் என்பதை நினைத்து கனவோடு பார்த்தாள். வீட்டில் உள்ள அனைவரும் முற்றத்திலே அமர்ந்து உறக்கம் வரும் வரை பேசிக் கொண்டிருப்பதை பிள்ளைகள் வந்ததிலிருந்தே வழக்கமாக கொண்டிருந்தனர். அனைவருக்கும் உணவு பரிமாறிக்கொண்டு இருந்த செல்லம்மாவை கண்ட இளவஞ்சியோ, ஏண்டி நீயும் சாப்பிட வேண்டியதானே கேட்க, நீதான் யானை திங்கிற மாதிரி தின்னுவியே, உனக்கு பரிமாற வேண்டாம் முதல்ல, கஜேந்திரன் சிரித்தவாறே கூறினார். உங்க மருமக கூட சேர்ந்து என்னை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? உங்களுக்கு இருக்கு ஒரு நாள், இளவஞ்சி முறைத்து கொண்டு கூறினாள். தன் பாட்டியை கண்டு சிரித்த நந்தினியின் மகன் தன் மாமாவின் மடியில் இருந்து எழுந்து, தாத்தா நானு ஆச்சி மேல யானை விளையாட போறேனே கூறியவாறு தன் பாட்டியின் கழுத்தை கட்டி கொண்டு குதிக்க அதை கண்ட நந்தினி, ஏண்டா உங்க ஆச்சியை பார்த்தா யானை மாதிரியா இருக்கு, விடுடா முதல்ல ஆச்சிய. நந்தினி தன் மகனை மிரட்டினான். மாட்டேன், நீ சின்ன யானை, ஆச்சி போ பெரிய யானை குதித்து கொண்டு கூற, டேய் உன்னை என்ன பண்றேன் பாரு கோபத்தோடு கூறியவளோ எழமுயல அதை உணர்ந்த அந்த சிறுவன் தன் அத்தையின் மடியில் வந்து தஞ்சம் புகுந்தான். நந்தினியின் மகனுக்கு ஊட்டியவாறு, நீயும் சாப்பிடு செல்லமா, அவனுக்கு மட்டும் கேட்கும் குரலில் மனைவியிடம் கூற அவளோ அவனை கண்டு முறைத்தாள். அவனில் இந்த முறைப்பு எதற்கென்று புரியாமல் இருந்தவனோ தன் அருகில் அமர்ந்திருந்த நந்தினி மகளுக்கு ஊட்ட, மாமா எனக்கு போதும் வேண்டாம் கூறியவள் எழுந்து ஓடிவிட, டேய் நீ சாப்பிடுறா என்றவன் நந்தினியின் மகனுக்கு ஊட்ட அவனும் தன் தங்கை ஓடி விளையாடியதை பார்த்ததும் அவனும் வேண்டாம் என்று எழுந்து ஓடினான். அவர்கள் சென்றதும் கையில் வைத்திருந்த உணவை தன்னவளுக்கு ஊட்ட இதை எதிர்பார்க்காதவளோ திகைத்தாள். மற்றொரு வாயும் ஊட்ட அதை கண்ட நந்தினி, ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு என்ன கையா இல்ல, அவ சாப்பிட மாட்டா வாயை நெடித்து கொண்டு கூறினார். அவனோ தன் அக்காவை கண்டு முறைக்க, ஏடி அவன் பொண்டாட்டி அவன் ஊட்டுறான், உனக்கு என்னடி, முதல்ல வாயை மூடிட்டு தின்னு.
இளவஞ்சி கூறவே முகத்தை சுளித்து கொண்டு தன் வயிற்றை நிரப்ப ஆரம்பித்தாள் நந்தினி. ஊட்டுகிறேன் என்ற பெயரில் அவன் வேணுமென்றே தன் உதடை உரசுவதை உணர்ந்தவளோ வெக்கத்தோடு போதும் அம்மா என்றாள். எல்லாரையும் உன் பக்கம் இழுத்துட்ட போல உன் மாமியார் உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது ஊட்டியவாறே கேட்க, உங்களுக்கு பொறுக்கலையோ, என்ன ஒரு நல்லெண்ணம் முறைத்து கொண்டு தன்னவனை பார்க்க அடுத்த வாய் உணவிலேயே அவள் கோபத்தை காற்றி கரைய வைத்தான். அனைவரும் ஒன்றாக வெளியே அமர்ந்து உண்டு கொண்டிருக்க, சின்ன பிள்ளைக இருந்தாதான் வீடே சந்தோஷமா இருக்குப்பா கஜேந்திரன் கூற, ஆமாப்பா ரெண்டு வாண்டுகளும் என்னமா சேட்டை பண்ணுது, இவங்க எங்கேயே இருந்தா கூட நாள் நல்லா போகும் போலயே கூறிய அருள் தன்னை சுற்றி ஓடிக்கொண்டிருந்த பிள்ளைகளை பிடிக்க பார்த்தான். நீயும் ஒரு பிள்ளைய பெத்து கொடுத்தா எங்களை சுற்றிட்டு இருக்கும்ல, நாங்களும் சந்தோஷப்படுவோம், நீயும் சந்தோஷமா இருப்ப இளவஞ்சி தன் மகனை பார்த்து கேட்க, அதுக்கு என்னமா சீக்கிரம் பெத்து கொடுத்துடலாம். தன் மனைவியை ஓரப்பார்வையால் பார்த்தவாறு அன்னையிடம் முதல் முறை பேசினான். தன் மகன் தன்னிடம் பேசிய சந்தோஷத்தில் இருந்த இளவஞ்சி, என் ராசா உங்க ரெண்டு பேர் மேலையும் யாரு கண்ணும் படக்கூடாதுப்பா கூறியவர் கைகளால் சுத்தி போட தன் அன்னையின் இந்த வார்த்தையில்தான் முதல் முறை பாசத்தை கண்டான் அருள்நிதி. இப்படியே என்னைக்கும் சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா இருக்கணும், நீதான் ஐயனாரே எங்களுக்கு துணையா இருக்கணும் கஜேந்திரன் அனைவரையும் கண்டு கூறினார். சிறிது நேரம் விளையாடிய சிறுவர்கள் செல்லம்மாவின் மடியிலேயே உறங்கிவிட பிள்ளைகள் இளவஞ்சி நந்தினி அனைவரும் ஓர் அறையில் படுத்து உறங்கினர். அருள்நிதி செல்லம்மா இருவரும் எப்போதும் போல் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவர்கள் அறையிலே படுத்துக் கொண்டனர். சமையல் அறையில் இருந்து வெளியே வந்தவளிடம், செல்லம்மா அம்மா கிட்ட சொன்னதை நிறைவேற்றணும்ல மையலோடு கூறியவன் அவளை இரு கைகளிலும் தூக்க தன்னவனின் கழுத்தை கட்டிக்கொள்ள சந்தோஷமாக தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். நன்றி.